எங்க இருக்கா, எங்கே சென்றிருக்கான் சென்று நீ அழைத்து பாருடி.
அப்படியாடி ஆகட்டும்டி.
அடி போடி வந்தவாசி பைபாஸ்.
என்னது?
என்னடி ஆச்சு?
ஏ அடி முந்திய மகத்தா, அடி வெளித்தா,
என்ன என்னடி
சொல்லுடி.
என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன தெரியுமா சொன்ன பையன்?
உன்னை பார்த்து என்னடி சொன்னா?
என்ன பார்த்து அழகா சொன்னாடி.
என்னடி சொன்னா? அவன் அழகா இருக்குன்னு சொல்லலடி, பைபாஸ்ன்னு சொன்னான்.
ஏடி அப்படியாடி?
ஏண்டி நாடகம் முடிஞ்ச உடனே எல்லா வீட்டுக்கு போறாங்க, நீ மட்டும் ஏண்டி பைபாஸ் பைபாஸ் சுத்தின்னு இருக்க?
ஏ நான் பைபாஸ் என்ன தெரியுங்க போனடி?
எங்கடி போன?
நீங்க இந்த சேலை வாங்கி வரதுக்காக போன, இந்த பட்டாசு சேலை.
ஏண்டி நீ சேலை வாங்கினதுக்காக போல, அந்த சேலை வாங்குறதுக்கு சாக்கு வச்சுக்கின்னு இங்க பாரு, அது ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டுக்கிறாரு பாத்தியா, அவரை தானே கூட கூட்டின்னு போனேன்.
யாருடி? ஏ அவெல்லாம் கிடையாது.
ஏண்டி அப்படின்னா நீ சென்று அழைத்து பாருடி.
அப்படியா விட்டண்டி. யோ
படு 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 படு, நான் காலை காலை மடிச்சிரு படு.
மச்சானே,
அடி போடி மோர் சொம்பு.
அக்கா என்னை பார்த்து அழகா இருக்குன்னு சொன்னாங்கக்கா.
என்னடி உன்னை பார்த்து அவன் அழகா இருக்குன்னு சொல்லலடி, மோர் சொம்முன்னு சொன்னாண்டி.
அப் அப்படியாடி?
ஏண்டி அப்படின்னா நீ சென்று அழைத்து பாருடி.
சொல்லுடி. அப்படியா கட்டுண்டி. மாமா
அடி போடி சப்ப சூத்தி.
ஏண்டி வாடி, அவ என்ன பார்த்து, அது என்ன பார்த்துடி தப்ப சுத்தின்னு சொல்லிட்டான்.
என்னடி உன்னை பார்த்து சொல்லுடி. அப்படியா? ஏண்டி புள்ளச்சி, நீ சென்று அழைத்து பாருடி.
அப்படியா அப்படிண்டி. யோ மாமா,
அடியே டோலாக்கு டாக்கு வந்து தம்பி கண்ணா பல்லா நான் வாங்கி தரேன் கொல்லா. தம்பி கண்ணா பல்லா நான் வாங்கி தரேன் கொல்லா. துரு வந்த கொல்லா ஏமா ஆட்டோ விட்ட கொல்லா. துரு வந்த கொல்லா ஏமா. போல போல வீசிங்க. நீ பண்ண ரோட்டுக்கா போல போல வீசிங்க. என்ன இந்த வச்சுக்கோ, இந்த மச்சான் தீ பண்ணுங்க, இந்த பங்காளி காப்பு
என்னடா பண்ற?
ஆயி போச்சு.
என்னது ஆயி போச்சுடா?
ஏதோ உங்களுக்கு நீங்களா?
நாங்க என்ன புளியாம்பழமா உடுக்கணும்?
இருக்கடி இருக்கடி கருவாடி
ஐயோ,
என்னடி?
நம்ம கூட வர அழகு அவன் எங்கடியே போயிட்டான்.
ஏண்டி, நம்ம நம்ம கூட வருவான் அந்த பையன் எங்க போயிட்டான்னு கேக்குறியே, அவன்
அது உங்க அம்மா பிளாஸ்டிக்.
ஆமா.
எங்க எங்க தெரு தெருவா பொறுக்க போகிறானோ, எந்தெந்த இடத்துல கை கோர்த்து கிடக்குறானோ தெரு தெரு. ஏண்டி, அவன் எங்க இருக்கான்னு நீ சென்று அழைத்து பாருடி.
என்னடி? அப்படியா இருக்குடி? யோ மச்சானே.
ஐயோ மச்சான்டா,
இந்த சிவாஜி நாடக மன்றம் பார்த்து, சிவாஜி நாடக மன்றம் பார்த்து சந்தோஷ் நிர்வாகி போட்டுன்னு.
அது திருவண்ணாமலை தேவையா?
ஏய், ஜோக்ராண்டி.
நான் தோக்குறடி உங்க அம்மால ஜெயிக்கிறேன்.
ஏய், என்னடா அதெல்லாம் போகட்டும், நாங்களும் ஐவரும் மேல இருக்கோம், நீ ஒருவன் கீழே உக்காந்து என்னடா பாக்குற?
என்னடியா? ஆ ஆ ஐயோ சிம்ரன், பாகமல கைடியா கைடியா பாகமல கண்ணு குடிச்சு.
ஏண்டா? ஏய், நாங்களும் ஐவரும் மேல இருக்கோம், நீ ஒருவன் கீழே உக்காந்து என்னடா பாக்குற?
ஆ அப்படி கேள்றியா செல்லம், நீங்களா மேல தெரியும், நான் கீழே உட்கார்ந்து என்ன பாக்குறேன்.
என்ன மேல இருக்கோம்,
என்ன பாக்குற?
என்னடா பாக்குற?
உங்க அஞ்சு பேரு சூத்த பாக்குறேன்,
ஏய், இது கூத்து கூத்து பாக்குறேன்னு தெளிவா சொல்லணும்.
ஏய்
தடுவானி கூத்து பாக்குறேன்.
டேய், அதெல்லாம் போகட்டும்.
ஆ
ஏய், போன வருஷம் நல்லா ஸ்டேஜ் போட்டு வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் நம்ம மழை வந்தாலும் ஆடாம வீட்டுக்கு போக கூடாதுன்னு நல்லா மேடை ஹைட்டா போட்டிருக்காங்கடா.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அதனால நல்லா புடிச்சு ஏறி வாடா.
நல்லா குஞ்சு படி.
எங்க? என்னடா?
ஐயோ கீழே குஞ்சு படி.
ஏய், அப்படி தெளிவா சொல்லுடா.
பாருங்க பாருங்க பாருங்க. உம்மால இன்னும் அடி மத்த வதிப்பியா மத்த வதிப்பியா
ஏ சந்தோஷ், வேணாண்டா வேணாண்டா.
ஒத்தனா மணியை கிண்டல் பண்றேன், மேல வரீங்க.
ஐயோ வேணாண்டா, என்ன விடாதடா, வேணாண்டா, வைக்காதடா, வேணாண்டா, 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 விடாதடா.
உம்மால உள்ள எதனா பூதிக்கிச்சா
டேய், நீ என்ன விடல, நீ வைக்கல, மேல காலை வச்சிட்டியோ நினைச்சா.
எங்கடி விட்டாங்க? என்னத்தா ஈத்துக்குன்னு பூடுவா அப்படியே ஒரே அடியா.
ஏய், நீ தான் மேல வரணும்.
அந்த பயம் இருக்கணும் மொத்தம் உனக்கு. யாருக்கிட்ட
தாத்தா.
அடி மொத்த யார தாத்தான்ற உம்மால தாத்தா வேலையை பார்த்தா தாண்டி தெரியும் உனக்கு.
யோ சித்தப்பா.
உம்மால ஒப்பம் பெரிய ஆப்பா.
அண்ணா.
பின்னாடி சொன்ன
அண்ணா.
அண்ணான் மட்டும் சொல்லாதிரி கிரைண்டர் சூத்தி
யாடா?
மனசு தாங்காத மாமானு கூப்பிடுறீ.
மாமா.
நான் பாருமா. ஏய் நீ ஏன் நீ பைப்? ஏய் ஏய் டார்ஜிலிங் ஒருத்தங்க வாடி நூடுல்ஸ் சொன்னீங்க வாடி.
என்னடா சொல்லுடா, என்னடா?
ஆமா உன் பேர் என்ன?
டேய், என் பேரா?
ஆ உன் பேரு
என் பேரு காமினிடா.
என்னத்தா?
டேய், என் பேரு காமினின்னு சொன்னேன்டா.
ஓ பேரு காமினியா?
ஆமாண்டா.
சரி சரி.
சரி, அதெல்லாம் போட்டு உன் பேர் என்னடா?
என் பேர் உனக்கு தெரியாதே?
தெரியாதுடா, தெரியாது.
தெரியாதே? என் பேரு குத்துராஜா.
என்னது, கொத்து ராஜாவா?
காமினி.
கொத்து ராஜா, கொத்து ராஜா.
ஐயோ காமினி காமினி.
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்ணமா?
ஏய் என்னடா, யார் இவன்? நீ என்ன பண்ண?
என்னடி? ஏய், அவன் என் பேரை கேட்டான்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என் பேரு
என் பேரை தான் சொன்னேன்.
என்னன்னு?
என் பேரா காமனின்னு சொன்னேன்.
ஏய் நீ என்னடா சொன்ன?
தடுவலி காமிச்சிருக்கிறா போறாங்க.
ஏய் நீ என்னடா சொன்ன?
நான் என் பேர் தான் சொன்னேன்.
என்ன?
என் பேரு குத்துராஜா.
ஏண்டி இவ்வளோ சென்னையில இருந்து லோல் பட்டுன்னு வராண்டி ஆட்சி மங்கலத்துக்கு.
ஏய் ரெண்டு நாள் தான் அது போய் நீ லோல் பண்ணி
ஆமாண்டி.
ஏய், அதெல்லாம் போகட்டும்.
வர்றியாங்க. ஏய்
வந்தது வராம நாங்களும் ஐந்து பேர் இருக்கோம். என்னடா ஏடா பேசிட்டு இருக்கு?
ஒருத்தனா என்னடா?
டேய், என்னடா
என்னடி? ஏய் ஏய் என்னடா? ஏய் என்னடா? ஏய் என்னடா? உம்மால this is government.
என்னடா உலத்த வடடா?
மொத்தம் மாறாச்சிங்கிறீங்க.
என்னடா?
நான் வந்ததை பாக்குறேன்.